உங்க வீட்டில் உப்பு தண்ணி பிரச்சனைங்களா? கவலையே வேண்டாம். இந்த மாதிரி பைப்பில் உப்பு படியுதா, பாத்ரூம் டைல்ஸ்ல உப்பு படியுதா, பைப் ஃபிட்டிங்ஸ்ல உப்பு அடைச்சிக்குதா, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்மளோட டிவைஸ் இன்ஸ்டால் பண்ணோம்னா அந்த பிரச்சனையே இருக்காது.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, உங்கள் பேர், உங்கள் நிறுவனத்தினுடைய விலாசம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்னோட பேரு ஜீவானந்துங்க. நிறுவனத்தோட பேரு அல்ட்ரா வாட்டர் டெக். வலைப்பட்டியில் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குங்க.
அண்ணா, இந்த டிவைஸ், இந்த கருவியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. இது என்ன பண்ணும்?
நம்ம டிவைஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைப்பில் உப்பு படியுங்க. இந்த பிவிசி பைப்பு இது ஃபுல்லாக உப்புங்க. இந்த மாதிரி உப்பு படிஞ்சுச்சு அப்படின்னா நம்மளோட வாட்டர் லைன்லாம் ஃபுல்லாக பிளாக் ஆகிடும். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அது இல்லாமல் டைல்ஸில், பாத்ரூமில், வாஷ் பேசினில், பைப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு கட்டிக்கும், தண்ணி கொஞ்ச நாள்லேயே வந்து ஃபுல்லாக அடைச்சிருக்கும். அந்த மாதிரி அடைக்காமல் இருக்கிறதுக்காக நம்மளோட டிவைஸ் வந்து ப்ரீ ஃபில்ட்ரேஷன் மெத்தடில் பண்ணுறாங்க.
அண்ணா, வீட்டுக்கு மட்டும்தான் பண்ணுறீங்களா, இல்லை அப்பார்ட்மெண்ட்டு, கல்யாண மண்டபம், ஸ்கூலுக்குன்னு பண்ணுறீங்களா?
அதாவது வீடு, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸு, ஸ்கூலு, காலேஜு, கோழி பண்ணை கொடுத்துருக்கோங்க. பாய்லர்ஸ் யூஸ் பண்ணுற இடம், ரைஸ் மில்.
அண்ணா, எத்தனை ஹெச்பிலேருந்து எத்தனை ஹெச்பி வரைக்கும் இருக்குங்கண்ணா?
நம்ம மினிமம் வந்து அரை ஹெச்பில இருந்தே இருக்குங்க. மேக்ஸிமம் நம்ம எந்த ஹெச்பிக்கு வேணாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
அதிகபட்சம்? அண்ணா, இந்த டிவைஸை மாட்டுறதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஸ்கில்டு லேபர் தேவைங்க?
அதாவது இதுக்கு வந்து ஸ்கில்டு லேபராக இருக்கணும் அப்படின்றது கிடையாது. சாதாரண பிளம்பரே வந்து இந்த டிவைஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிளம்பரோ ஆர்ஓ ஏற்கனவே எடுத்து பண்ணிட்டு இருக்கோம் அவங்களாம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் வேணும்னாலும் நம்ம நிறுவனத்து மூலியமா பங்கெடுத்துக்கலாம்.
அண்ணா, இப்போ நம்ம டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எந்தெந்த பகுதி வரைக்கும் நீங்கள் மாட்டி கொடுத்துருக்குறீங்க?
நம்ம சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா பகுதியிலுமே நம்ம மாட்டிருக்கோம். திருச்சி, சேலம், நாமக்கல், தருமபுரி, கோயம்புத்தூர், தாராபுரம், காங்கேயம், இந்த மாதிரி எல்லா இடங்கள்லுமே பாய்லர்ஸு, மண்டபம், இந்த மாதிரி இடங்கள்லாம் பண்ணியிருக்கோம்.
அண்ணா, இது இப்போ எத்தனை நாளைக்கு ஒருக்கா இப்போ வீட்டில் மாட்டுறோன்னு வச்சுக்கோங்க, எத்தனை நாளைக்கு ஒருக்கா நம்ம சுத்தம் பண்ணணுங்கண்ணா?
குறைஞ்சது ஒரு மாசத்துக்கு 2 மாசத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ண போதுங்க. இதுவே நிறுவனமா இருந்துச்சுன்னா அவங்களோட யூசேஜ் ஒரு 100 மணி நேரத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணணும்.
அண்ணா, இப்போ நம்ம டிவைஸ் மாட்டுறதுக்கு முன்னாடி, டிவைஸ் மாட்டுறதுக்கு பின்னாடி எப்படி வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறதுங்க?
அதாவது வித்தியாசத்தை நம்ம நேர்லையும் டிவைஸ்ல உப்பு படிக்கிறத தெரிஞ்சுக்கலாம். இல்லை நமக்கு லேப் ரிப்போர்ட்டோட தான் வேணும்னாலும் நம்ம லேப் ரிப்போர்ட் வந்து சப்மிட் கொடுக்குறோங்க. இது வந்து தண்ணி முன்னா ஃப்ரெஷ் வாட்டரு, இது வந்து நம்மளோட டிவைஸ்க்கு அப்புறமேட்டு வந்த வாட்டரோட ரிப்போர்ட்டு. அந்த சால்ட்ல என்னென்ன சால்ட்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ரிப்போர்ட் இதுங்க.
ஓ, எல்லாமே வந்துடும், மூணுமே வந்துடும்.
எல்லாமே நம்மளோட ரிப்போர்ட் ஸ்டாண்டர்ட் வாட்டர் லேப்ல தான் டெஸ்ட் பண்ணியிருக்கோங்க.
ஓகேங்கண்ணா. ஆனால் யார் யாருக்கெல்லாம் இந்த வாட்டர் சாஃப்ட்னர் வேணும், உப்பு தண்ணியால் பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிவைஸ் மாட்டிக்கலாம்.
ஆமாங்க,
இந்த மாதிரி உப்பு பைப்பில் அடிக்கடி பைப் மாத்துற பிரச்சனையே இருக்காது.
பிரச்சனையே வராதுங்க.
ஆனால் இப்போ ஒரு 4லேருந்து 5 பேர் உள்ள குடும்பத்துக்கு நம்ம டிவைஸை மாட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. மாட்டுறதுனால அவங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், என்ன தீர்வு இருக்கும்?
நம்ம பாத்ரூம்லாம் வந்து நீட்டாக இருக்குங்க.
பைப்லலாம் அடைப்பு வந்து அடிக்கடி ஏற்படாது. இது நல்லது. அப்புறம் நிறைய பேர்த்துக்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனை இருக்கும். அந்த முடி கொட்டுற பிரச்சனைகள் வந்து நம்ம டிவைஸ் பயன்படுத்தினால குறையும். சோப்பு போட்டு நுர வராது. நிறைய இடங்கள்ல துணி துவைக்கும் போது வந்து சோப்பு போட்டால் நுர வராது. அந்த மாதிரி இஷ்யூக்கும் வந்து நம்ம டிவைஸ் பயன்படுத்தும் போது நல்ல நுர வரும். அதுக்கு முன்னாடி இதில் வந்து எக்ஸ்ட்ரா கெமிக்கல் எதுவும் ஆட் பண்ணுறது கிடையாதுங்க. லோ மெயின்டெனன்ஸ் தான். இதுக்கு வந்து ஸ்கில்டு லேபர் தான் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்றத விட வீட்டில் இருக்கிற பெண்களே வந்து இதை கழட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஈஸியான டிவைஸ்,
அதாவது ஆர்ஓ மாதிரி செலவும் கிடையாது, ஆர்ஓ மாதிரி பராமரிப்பும் இல்லை.
செலவும் கிடையாது. அந்த மாதிரி ஸ்கில்டு அவங்க ஆர்வல அவங்க தான் வந்து டெக்னிக்கல் பர்சன் தான் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. நம்ம இனிஷியலாக ஃபிட் பண்ணா போதும். ஃபிட் பண்ணது மெயின்டெனன்ஸ் எல்லாமே வந்து வீட்டில் இருக்கவங்களே பார்த்துக்கலாம். நம்ம ஆர்ஓல பார்த்தீங்கன்னா 3 மாசத்துக்கு ஒரு டைம் மெம்பரேனா அந்த ஃபில்ட்ரேஷன் மீடியம் இதெல்லாம் வந்து மாத்துற மாதிரி இருக்கும். நம்மளோட டிவைஸ்ல வந்து அந்த மாதிரி கிடையாது. இது வந்து எலக்ட்ரானிக் டைப்ல தான் ஆப்ரேட் ஆகும், எலக்ட்ரோ கெமிக்கல் ப்ராசஸ்ல. இதுல மெம்பரைன் சேஞ்ச் பண்றது அப்படின்றது கிடையாது.
ஆனால் இப்போ உங்ககிட்ட ஒரு 5 ஹெச்பியோ ஒரு 2 ஹெச்பியோ வாங்குறாங்க டிவைஸ், இதனுடைய ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள்?
ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 10ல இருந்து 15 வருஷம் நல்ல ஆயுட்காலம் இருக்கும். நம்ம ஒரு வருஷத்துல எந்த இஷ்யூ இருந்தாலும் நம்ம டிவைஸ் வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறோம், எந்த ப்ராப்ளம் வந்தாலும்.